எப்பயுமே நீங்கள் சி சிரித்த முகத்தோட இருப்பீங்க போல. எப்பயுமே ஒரு முகத்தில் ஒரு எழில் தெரியுது.
நன்றி. காலமாக அந்த மரங்கள் எல்லாம் வைத்து ஒரு ஆலய சூழல்ல எல்லாம் குளிர்மையோட சேர்ந்த ஒரு ஆத்மீ. நான் வந்து இந்த ஊர் சார்ந்தவள் அல்ல, நான் நீர்வேலியை சார்ந்தவள். ஆனால் நித்தமும் இந்த ரோட்டால போய் வரும்போது பார்க்க வேண்டும். அந்த வெளியில இருக்கிற அந்த தட்சிணாமூர்த்தி அந்த சிலை சிவன் தட்சிணாமூர்த்தியை பார்க்கின்ற போது ராமலிங்கம் வீதி என்ற ஒரு வீதியையும் அமைத்து அந்த அந்த ராமலிங்க பெரியாரியருக்குரிய கௌரவத்தை வழங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது.
ம் சொல். ம்.
ஸ்ரீ சக்கரத்தினுடைய வடிவம் இங்க இருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த
வணக்கம் மிஸ்.
வணக்கம் தம்பி.
ஓ வணக்கம். உங்களை கண்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்பயுமே நீங்கள் சி சிரித்த முகத்தோட இருப்பீங்க போல. எப்பயுமே ஒரு முகத்தில் ஒரு எழில் தெரியுது.
நன்றி.
என்னென்றால் இந்த வாலையம்மன் ஆலயத்துக்கு நாங்களும் வருகை தந்து இங்கே இருக்கிற விடயங்களையும் வெளி உலகத்துக்கு காட்டலாம் என்று சொல்லி வந்த டைம் உங்களையும் கண்டிருக்கிறோம். எங்களுக்கு பெருசாக இந்த கோயிலை பற்றிய வரலாறுகள் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களை உறவுகளோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமான நான் வந்து இந்த ஊர் சார்ந்தவள் அல்ல, நான் நீர்வேலியை சார்ந்தவள். ஆனால் நித்தமும் இந்த ரோட்டால போய் வரும்போது இந்த ஆலயத்தை போய் உள்ளுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் எனக்கு இருந்து கொண்டிருந்தது. அந்த இன்றைக்குத்தான் அந்த நாள் எனக்கு இங்கே கைகூடி இருக்கு. அம்மன் அருள், அதாவது அழைப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோ ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தினோட வரலாறு இந்த பெரியவர்களிடம் கதைச்ச போது அவர்கள் கூறிய தவ த சில தகவல்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இது ராமலிங்க பெரியாரியார் என்ற ஒரு ஆளுக்கு சித்தர்கள் வந்து ஒரு ஸ்ரீ சக்கரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அவர் அந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு வழிபாடு செய்து கொண்டு வந்த கால பகுதி அக்கால பகுதி வந்து கிட்டத்தட்ட ஐரோப்பியர் காலத்துக்கு முற்பட்ட வரலாறு கொண்டதாக இந்த கோயிலின் வரலாறு சொல்லப்படுகின்றது. அந்த ஐரோப்பியர் காலத்துல இருக்கிற ஒரு தேசாதிபதி ஒரு ஆளுக்கு கடுமையான ஒரு நோய் ஏற்பட்டதாகவும் அந்த நோயை குணப்படுத்துவதற்காக அவர் ராமலிங்க பெரியாரியாரிடம் வந்து அவர் அந்த நோயை மிக சிறப்பாக மாற்றி கொடுத்ததால அவர் வந்து இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி புரிந்ததோடு ராமலிங்கம் வீதி என்ற ஒரு வீதியையும் அமைத்து அந்த அந்த ராமலிங்க பெரியாரியருக்குரிய கௌரவத்தை வழங்கினார் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த ஆலயம் வந்து செங்கு செங்குதர் குலத்தவர்களின் மூல, அதாவது வந்து மரபு ரீதியாக பேணப்பட்டு வந்த ஒரு குலதெய்வ வழிபாடாக இருந்து வருகின்றது.
செங்குந்தரண்டேக்கு வந்து உங்கள் அப்படி ஒரு அந்த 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 அடிகளை ஒட்டின மக்கள் வந்து இப்போ இங்கே இருக்கிறாங்களா?
இந்த வா ஆலயம் சூ ஆலய சூழல்லையே அந்த செங்குந்தர்கள் தான் இருக்கிறார்கள். அந்த செங்குந்தர்கள் என்றாலே அவர்கள் வந்து சித்த வைத்தியத்துக்கு பெயர் போனவர்கள் என்று சொல்லப்படுகின்றது.
ஆஹா.
நானும் இந்த ஆலயத்துல வந்து இந்த ஆலயத்தை அறிய முற்பட்ட வேளையில கிடைத்த தகவல்கள் தான் இது.
அநேகமாக அந்த தகவல்கள் சரியானதாக இருக்கும் என்று நான் நம்புறேன். உண்மையில இந்த ஆலயத்தை பார்க்கறது வந்து ஆரம்ப காலத்திலிருந்து பெரிய அளவிலான ஒரு ஆலயமாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. ஆனா பல நீண்ட காலமாக இந்த ஆலயத்துல வேலைகள் நடைபெற்று கொண்டு புனர் நிர்மாண பணிகள் இடம்பெற்று கொண்டிருந்தன.
புனர்நிர்மாண பணிகள் நடந்து ஓ.
அப்ப இது எப்ப பூர்த்தி அடையும், இந்த கோயிலை வந்து ஒருக்கா உள்ளுக்கு வந்து பார்க்க வேண்டும். அந்த வெளியில இருக்கிற அந்த தட்சிணாமூர்த்தி அந்த சிலை சிவன் தட்சிணாமூர்த்தியை பார்க்கின்ற போது உள்ளுக்கும் இது மிக பிரம்மாண்டமாக இருக்கும் என்று நம்பினேன்.
ம் சொல். ம்
அது உண்மையில நிச்சயமாக அது உண்மையாக இருக்கின்றது. வந்து பார்த்த போது நான் மெய் சிலிர்த்து போனேன். அவ்வளவு அழகான சிற்ப வேலைப்பாடுகளுடன் இதுவரையும் எந்த ஆலயத்திலும் நான் பார்க்காத ஒரு அந்த ஒரு கண்ணாடி போட்டு அந்த மூலஸ்தானத்து கோபுரத்துக்கு முன்னால பெரிய கண்ணாடிக்கால அதை வடிவமைச்சிருக்கின்றது. மற்றது நிறைய சிற்பங்கள், நிறைய மூ மூர்த்திகளை, அது மூர்த்தங்களை, அதை ஒவ்வொரு கடவுள்களையும் வைத்து இங்கு வழிபடுவதற்குரிய சிறப்பான முறையில ஆகமம் சார்ந்து இந்த ஆலயத்தை வடிவமைத்திருப்பது உண்மையா மகிழ்ச்சிக்குரியது. இங்க வந்த உடனே ஒரு என்னை அறியாமலே எனக்குள்ள ஒரு பக்தி என்னை அறியாமல் கிளர்ந்தெழுந்ததை என்னால் உணரக்கூடியதாக இருந்தது.
சுற்றுப்புறமும் வந்து மிகவும் இயற்கையான முறையில் கனகாலமாக வந்துட்டு அதை வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய காலமாக அந்த மரங்கள் எல்லாம் வைத்து ஒரு ஆலய சூழல்ல எல்லாம் குளிர்மையோட சேர்ந்த ஒரு ஆத்மீகத்தை அருள் புரி ஆத்மீகமா மக்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய வகையிலே அந்த ஸ்ரீ சக்கர வாலாம் என்ன வாலையம்மன் வாலையம்மன் என்று இந்த அம்மனுடைய பெயர் அழைக்கப்படுகின்றது. இங்கு இவ்வளவு காலம் வந்து அந்த ஸ்ரீ சக்கரம் தான் பிரதான இடத்தை வகித்திருக்கின்றது.
நான் நினைக்கிறேன் உங்களுக்கு பின்னால் அந்த இந்த தோற்றத்தை ம்
ஆனால் இந்த அந்த இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய வடிவம் இங்க இருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்ரீ இந்த ஸ்ரீ சக்கரம் வைத்து வழிபடுகின்ற மரபு இலங்கையிலேயே மிக அரிதென்றுதான் ஆஹ் குறிப்பிட வேண்டும். ஆனால் இங்க வாலையம்மன்ல வந்து இது இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடுன்றது மிக மிக இன்றியமையாததாக இருக்கின்றது. அம்மன் ஆலயங்கள்ல வந்து இந்த ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபடுற வேறு ஏதாவது நான் அறியாத வகையில் வேறு ஆலயங்கள் இருக்கின்றனவோ எனக்கு தெரியல. நான் அறிந்த வகையில இந்த ஆலயத்தில் மட்டும்தான் அந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு இருந்து வருகின்றது என்று நான் நினைக்கின்றேன்.
உண்மையில் நிறைய விடயங்களை எங்களோடு உங்களுடைய உங்களுடைய நேரங்கள் நேரத்தை செலவழித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டிரு கொண்டிரு கொண்டிருக்கிறீர்கள். அத்தோடு இப்போ பார்த்தீங்கன்றால் நிறைய பேர் வந்து கோயில் வர்றது, கோயிலோட ஈடுபடுற வந்து தன்மை குறைஞ்சிட்டது. அது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்குறோம். ஏன் இப்படியான ஒரு நிலைமை உருவாகிருக்குது? ஆனால் இப்படி பெரிய பிரமாண்டமான கோயில்களை உலாவ செலவழித்து கட்டியும் மக்கள் இங்கே வராட்டில் அது ஒரு பிரயோசனம் இல்லாத விஷயமா போயிடும். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது?
நிச்சயமாக இப்ப பிரபல்யமான ஆலயங்களிலும் குறிப்பிட்ட சில திருவிழாக்கள்ல மக்கள் கூட்டம் அலைமோதுது. இந்த மாதிரியான ஆலயங்கள் இருப்பதே தெரியாது. இப்ப நான் கூட இதால போய் வந்திருக்கிறேன் ஒழிய இது இந்த சிறப்பு நான் இங்க உள்ளுக்கு உள்ளுக்கு பார்த்த போதுதான் அறியக்கூடியதாக இருந்தது. இப்ப விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் உச்ச வளர்ச்சிக்கு ஏற்ப இலத்திரனியல் சாதனங்களின் பயன்பாடு வந்து மிகையாக காணப்படுது. அப்ப அந்த அதோட மக்கள் வந்து தங்களுடைய நேரங்களுக்கு செலவழிக்கிறதால இந்த ஆலயங்கள்ல வந்து வழிபடுறதுக்குரிய டைம் அவைக்கு கிடைக்கல. உண்மையில இந்த மாதிரியான கோயில்களை வந்து இந்த ஆலயங்களை வந்து சின்னஞ்சிறுவர்களுக்கு எதிர்கால சந்ததியினருக்கெல்லாம் நிச்சயமாக கூட்டிக் கொண்டு வந்து காட்ட வேண்டும். அப்ப இதை பார்க்கிற போது அவர்களை அறியாமல்களே அந்த சிறார்களுக்கு இந்த ஆலயத்துல ஆலய பா ஆலயத்தை பார்க்கின்ற போது அந்த ஸ்ரீ சக்கரம், அந்த இப்போது வந்து ஸ்ரீ சக்கரத்தோடு சேர்த்து அம்மனுடைய அஹ் விக்கிரகமும் ஒன்று பெரிய பெரிய அளவான மிக பிரமாணமா பார்க்கும்போது புல்லரிக்கின்ற தத்ரூபமான வடிவமைப்போடு அமைந்த அந்த அம்மனுடைய சிலையை இங்கு வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க வேண்டிய இந்த ஆலயமாக இந்த வாலையம்மன் ஆலயம் மிளர்கின்றது என்பதை நான்
ஸ்ரீசக்கரம் என்று சொல்லி நாங்கள் சும்மா கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதை வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு
நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரே ஒரு இடம் அதுவும் யாழ்ப்பாணத்துல இங்க இந்த அம்மன் ஆலயத்தை தான் நான் கூறுவேன். ஏனென்றால் கோப்பாயில் சக்கர ஆழ்வார் இருக்கின்றார். அங்கும் வந்து ஒன்பது கதிர் சக்கரங்களை உடைய அந்த சக்கர வழிபாடு காணப்படுகின்றது. அது விஷ்ணு ஆலயம். ஆனா அம்மன் ஆலயத்துல வந்து ஸ்ரீ சக்கரம் என்றது வந்து இந்த வாலையம்மன் ஆலயத்தில் இருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன்.
எங்களுடைய உறவுகளுக்கு இந்த ஸ்ரீசக்கரம் என்றால் என்னது என்றதை பற்றிய ஒரு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை உங்களால் இயலுமென்றால்.
உண்மையில அருவ வழிபாடு, உருவ வழிபாடு, அரு உருவ வழிபாடு என்றது இருக்கின்றது. இந்த ஸ்ரீ சக்கரம் என்றது அருவம் உருவம் இரண்டும் இல்லாமல் அருவுருவம் சார்ந்த வழிபாட்டு முறைகளாக இருக்கின்றது. எனக்கு நீங்கள் உடனே கேட்கிறத போது எனக்கு அதுக்கு பூரணமான விளக்கம் அளிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது.
ஆ
நான் அறிந்த வகையில அருவுருவ வழிபாடு தான் இந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டில முதன்மையான வழிபாடாக கருதப்படுகின்றது.
ஓகே, நன்றி. உங்களுடைய நேரங்களை திரும்ப திரும்ப உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்குள்ளங்க விதமான ஒரு செவ்வியை எங்களுடைய உறவுகளுக்கு பகிர்ந்து கொண்டதுக்காக நன்றி.
நன்றி. நானும் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த ஆலயத்துக்கு வந்து இவ்வாறான ஒரு நேர்காணலை எனக்கு ஒரு குறுகிய வரலாறு தான் இந்த ஆலயத்தை பற்றி தெரியும். நன்றி.
இன்னும் ஒரு ரிக்வெஸ்ட்டும் கேட்டுக்கொண்டு எங்களுடைய இந்த தளத்தினூடாக இப்போ நானும் சில இடங்களில் உங்களை கோயிலில் வேறு ஏதோ ஒரு கோயிலெல்லாம் கண்டிருக்கிறேன். சில இடங்களில் என்ன என்ன திரும்பியும் ஒருக்கா கண்டனன்னு சொன்னால் பேட்டிக்கு கேட்பேன் ஒருக்கா ப்ளீஸ் என்று சொல்லி இருக்கா நீங்கள்.
நிச்சயமாக எனக்கு தெரிந்த விடயங்களை நான் பகிர்ந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கின்றேன்.
ஓகே
இந்த வாய்ப்பினை அளித்த உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி. நன்றி.